கத்தோலிக்க ஐரோப்பாவில் தந்தையர் தின கொண்டாட்டமானது 1508ஆம் ஆண்டிற்கு முன்பிருந்தே வழக்கத்தில் இருந்து வந்திருக்கிறது. அன்றைய காலகட்டத்தில் வழக்கமாக ஆண்டுகள் தோறும் மார்ச் 19ஆம் நாளை ஆங்கிலேயர்கள் புனித ஜோசப்பை நினைவுகூரும் பண்டிகை நாளாக கொண்டாடி வந்திருக்கிறார்கள். பின்னர் இந்த கொண்டாட்டமானது ஸ்பானிஷ் மற்றும் போர்த்துகீசியர்களால் அமெரிக்காவிற்கு கொண்டு வரப்பட்டதாக தெரிகிறது. இதிலிருந்து கத்தோலிக்க திருச்சபையானது 14ஆம் நூற்றாண்டின் கடைசி வருடங்கள் அல்லது 15ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் இருந்தே செயின்ட் ஜோசப் தினத்தன்று தந்தையை கொண்டாடும் வழக்கத்தை தீவிரமாக ஆதரித்து வந்ததை நம்மால் உணர முடிகின்றது. இன்றைய காலகட்டத்தை போல தந்தை தினம் என்று அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ஏதுமின்றி தங்களது மத நம்பிக்கை சார்ந்து புனித தந்தையை போற்றும் வகையில் இந்த நாளை கிறிஸ்தவ மதத்தினர் முன்பே கொண்டாடத் தொடங்கினார்கள். ஆனால் 20ஆம் நூற்றாண்டின் ஆரம்பம் வரையிலும் கத்தோலிக்க மரபுகளுக்கு வெளியே அமெரிக்கா மற்றும் பிற நாடுகளில் தந்தையர் தினம் கொண்டாடப்படவில்லை என்பது வரலாறு. 20ஆம் நூற்றாண்டுக்கு முன்பு வரையிலுமே உலகம் முழுவதும் அன்னையர் தினத்தைப் போலவே தந்தையர்களுக்கென்று ஒரு நாளை கொண்டாடலாமா வேண்டாமா என்று ஒரு பெரிய விவாதத்துக்குரிய விஷயமாகவே அது இருந்து வந்தது. ஒரு வழியாக 20ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் பெற்றோரில் ஆண் வர்க்கத்தையும் கொண்டாடும் வகையில் தந்தையர் தின பரிசுகள் மூலம் தந்தையர்களை கௌரவிக்கும் பொருட்டும் அன்னையர் தினத்துக்குரிய பாராட்டு தெரிவிக்கும் விதமாகவும் இந்நாள் அமெரிக்காவில் கொண்டாட்டத்துக்குரிய நாளாக மாறத் தொடங்கியது. தந்தையர் தினத்தை கொண்டாடுவதற்கான முதற் முயற்சி 1908ஆம் ஆண்டு ஜூலை 5ஆம் தேதி மேற்கு வர்ஜீனியாவில் உள்ள ஃபேர்மண்டில் மத்திய யுனைடெட் மெதடிஸ்ட் தேவாலயத்தில் கிரேஸ் கோல்டன் கிளேட்டனின் முயற்சியால் தொடங்கப்பட்டது. 1907ஆம் ஆண்டில் சுரங்க பேரழிவில் சிக்கி இறந்துவிட்ட தனது தந்தை மற்றும் அவருடன் அந்த விபத்தில் உயிரிழந்த ஏனைய தந்தையினரது நினைவை போற்றும் வகையில் கிரேஸ் இந்த முயற்சியை முன்னெடுத்தார். ஆனால் இது தொடர்ந்து கொண்டாடப்படவில்லை, நடுவிலே நின்று போனது. பின்னர் மற்றொரு முயற்சி 1911ஆம் ஆண்டில் ஜேன் ஆடம்ஸால் மேற்கொள்ளப்பட்டது. அப்போதும் கூட தந்தையர் தினத்தை நகரம் முழுவதும் கொண்டாட வேண்டும் என்ற அவரது கோரிக்கை அதிகாரிகளால் நிராகரிக்கப்பட்டது. இறுதியாக இன்றைய அதிகாரப்பூர்வ தந்தையர் தின கொண்டாட்டத்துக்கான முன்னெடுப்பு 1910ஆம் ஆண்டு ஜூன் 19ஆம் தேதி வாஷிங்டனில் உள்ள ஸ்போகேனில் உள்ள YMCAவில் சோனாரா ஸ்மார்ட் டாட்டின் முயற்சியால் மேற்கொள்ளப்பட்டது. மத்திய மெதடிஸ்ட் எபிஸ்கோபல் தேவாலயத்தில் 1909 ஜார்விஸ் அன்னையர் தினம் பற்றிய பிரசங்கத்தை கேட்ட பின் தந்தையர் தினத்தை கொண்டாடும் யோசனை அவர் மீண்டும் முன்வைத்தார்.
அதன் பின்னர் ஜூன் 19, 1910 அன்று பல்வேறு உள்ளூர் மதகுருமார்களின் ஆதரவால் ஜூன் மாதத்தின் மூன்றாவது ஞாயிறு தந்தையர் தினமாக கொண்டாட முடிவு செய்யப்பட்டது. தந்தையர் தின விடுமுறையை முறையாக அங்கீகரிக்கும் மசோதா 1913ஆம் ஆண்டு காங்கிரஸில் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆனால் இரண்டு முறை இந்த முயற்சி நிராகரிக்கப்பட்டு பின்னர் 1966ஆம் ஆண்டில் அன்றைய அமெரிக்க ஜனாதிபதி லிண்டன் பி ஜான்சன் ஜூன் மாதத்தின் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமையை அதிகாரப்பூர்வ தந்தையர் தினமாக அறிவித்து தந்தைகளை கௌரவிக்கும் முறையை பிரகடனப்படுத்தினார். 6 ஆண்டுகளுக்கு பின் ஜனாதிபதி ரிச்சர்ட் நிக்சன் 1972ஆம் ஆண்டில் ஒரு சட்டத்தின் மூலம் அதை தேசிய விடுமுறையாக மாற்றினார். இன்று சமூகத்தில் தந்தையர்களின் பங்களிப்பை உணர்ந்து கௌரவிக்கும் நோக்கத்துடன் தந்தையர் தினம் உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது.